இன்னைக்கு நான் தான் லேட்டு போல. இது ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குங்களா, மோடமாக இருக்கா? ஸோ விடிஞ்சதே தெரியல. ஸோ வாங்க போயிட்டு அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, மம்மி இன்னைக்கு காலையில் நேரமாக எழுந்திரிச்சு கோலம்லாம் போட்டிருக்காங்களே. நீலவேணி அக்கோய்.
ஓய்.
என்னம்மா இன்னைக்கு நேரமாக எந்திரிச்சிட்டு?
ஆமாம், 6 மணிக்கு இருந்துச்சு, மணி 7:30 ஆயிடுச்சே.
ம்.
அதுதான் நீ அலாரம் வச்சு கொடுத்துருக்கீங்களா? 6 மணிக்கா டைன் டைன் அடிச்சு என்னை எழுப்பி விட்டுருது. எந்திரிச்சிட்டேன், எந்திரிச்சு டீ வச்சு குடிச்சிட்டேன். எனக்கு அடுப்புலைக்கு தான் போகணுங்கன்னு.
ஓகே ஓகே. காலையில் எந்திரிச்சோடனே மம்மி வந்து ராசி பலனு நாடகம் ரெண்டும் இல்லாமல் இருக்கவே முடியாது.
ஆமாம், இருக்க முடியாது. ராசி பலன் பார்த்தோம்னா அந்த நாள் எப்படி போகுதுன்னு நல்லா இருக்கும், தெரியும். அதான் ராசி பலன் நான் பார்க்கறது.
ம்.
நாடகம் வந்து சாயங்காலம் பொழுதுபோக்குக்கு பார்க்கறது. ஒரு பிக் பாஸ் வந்து அந்த சண்டை எப்படி போடுறாங்க, எது எதுக்கு போடுறாங்களோ அது முக்கியம்.
பிக் பாஸ்
அது வெறும் சண்டையே தான். ஜாலியாக என்ஜாய்மெண்ட் மாதிரி இருக்குது நமக்கு பார்க்குறவங்களுக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஒன்ன பிக் பாஸ் கூப்பிட்ட போவியாம்மா?
நான் போக மாட்டேன் சாமி, அது கூடாது.
ஐயா.
என்ன அதில் சண்டையாக அடிதடி மாதிரி. ஒரு பேர் கண் பார்வையில் கருவழிஞ்சு போயிரு பாவம்.
ம்.
நம்மளால முடியாதுடா சாமி. நம்ம இங்கிருந்து நம்ம வீட்டையே நம்ம ஆடலாம், அந்த வீட்டுக்கே வேண்டாம் நமக்குலாம்.
சரிம்மா, பொழப்பு பார்ப்போமா?
நம்ம வீட்டில் எவ்வளோ சுதந்திரமா ஜாலியாக இருக்க மாட்டோம். அங்கே குசம் பேசியே சண்டை பண்ணிட்டு இருக்காங்க. எப்போ தான் குசு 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 பேசியே கிடக்க. அது அவங்களுக்கு தெரியாது, நம்ம பார்க்குறதுக்கு தான் தெரியுது என்ன பேசிக்கிறாங்கன்னு.
ம்.
அதான் அதெல்லாம் வேண்டாம், நம்ம போய் நம்ம பொழப்போம். அதெல்லாம் ராசி செய்தி போட்டால் அதில் மழை வருதாம்மா, எல்லா ஊர்லேயும் மழை பெஞ்சிட்டு இருக்குது.
அம்மா, இன்னைக்கு ஃப்ரைடே ஃபுல்லாக காலையிலேருந்து வேலைக்கு போகிற வரைக்கும் என்ன வேலை செய்கிறேன்னு காமிக்கிறோம்.
ஆ
ஓகே.
ஓகே.
ம். ஏன்னா உடனே கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
நீ தான் காலையிலேருந்து ஃபுல் வீடியோ எடுக்கிறீங்கள, அப்புறம் கொஞ்சமாச்சும் கெட்ட பார்க்கணும்.
ம்.
இல்லை நல்லா இருக்காதுல்ல.
ம்.
ஒன்றுமே வரல, தலை தான் சீவி பவுடர் அடித்தேன். கொஞ்சம் மூஞ்சி கொஞ்சம் சுண்ணாம்பு அடிச்சுக்கிட்டேன், வெள்ளையாக இருக்கட்டுமேனு. அரிசி களைஞ்சிட்டு இருக்கிறேன், பொலை வச்சிருக்கிறேன், பருப்பு தாங்கன்னு போடுறேன்.
வெள்ளிக்கிழமைனா பருப்பு தான், வேற என்ன?
இல்லை அதான் போன வாரம் போடல, இந்த வாரம் பருப்பே போடல, குறுக்க கூட போடல.
ம்.
சரி சந்தையில் முருங்கைக்காய் ரெண்டு வாங்கினு இந்த 5 5 ரூபான்னு இருக்குது, 10 ரூபாய்க்கு வாங்கினது. சரி முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சிடலாமான்னு. நேரம் இருந்ததுன்னா வாழைத்தண்டெல்லாம் இருக்குது, பொரியல் பண்ணலாம். வாழைத்தண்டு இருக்குது, அவரைக்காய் இருக்குது, இதெல்லாம் நல்லது உடம்புக்கு. ஏதோ ஒரு பொரியல் பண்ணுறேன். பால் காய வச்சு சொன்னேன், பால் குடிக்கிறியா? பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன்.
அப்புறம் குடிக்கிறோமா? ம்.
சரி கண்ணே, போனால் தானே சுகர் டெஸ்ட். இந்த வாரம் நம்ம கொஞ்சமாச்சும் குறைஞ்சிருக்கானே.
நீ இது சாப்பிடாம பண்ணீங்கன்னா அதுல ஒரு நியாயம்.
டீ குடிச்சிருக்கூடாது,
ஆமா, வெறும் வயித்துல எடுத்துருக்கணும். இப்பதான் டீ குடிச்ச.
அது எனக்கு இப்போ தான் திடீர்னு வந்தது.
சரி வா, எடுக்கலாம் வா, காசா பணமா?
சரி டக்குன்னு பார்த்துருவோம்.
ம். அம்மாக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி சுகர் டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறது. வாரத்துக்கு ஒரு சுகர் டெஸ்ட் போட்டுற வேண்டியதுதான். ஏமா?
ஆமாம், நிலவரம் தெரிஞ்சுக்கலாம், எவ்வளோ டெஸ்ட்டு சுகர் ஏறி இருக்குது குறைஞ்சிருக்குது. நான் வேணால் இனிப்புலாம் எதுவுமே சொல்ல, பழம் கூட திங்கலை. டீ மட்டும் ஒரு அரை சர்க்கரை கால் சர்க்கரை போட்டு டீ ஒரு 2 டீ குடிக்கிறேன். அதுதான் நிலவரம் பார்க்கலாம். ஏன்னா இந்த இடுப்பு காலில் வலியாக இருக்குது. அது பெரிய
மெயின் சுகர் தான் காரணம்னு நினைக்கிறேம்மா. சுகர் இருந்தாலும் இது வரும்.
அது ஒரு 4 மாசமா எனக்கு இந்த இடுப்புலேருந்து கால் வலி எல்லாம் வலிக்குது. போய் ஆசிரியரை பார்த்து எலும்பு டாக்டர் அவர் வந்து உங்களுக்கு நரம்பு மிஸ்டேக்குமா, அந்த டெஸ்ட் எடுக்கணும், உங்களுக்கு 10,000 செலவாகுனாரு. 10,000 ஆகுமான்னு அப்படியே நான் பல்ல கடிச்சிக்கிட்டே அப்படியே பல்ல கடிச்சிட்டே வேலை ஓடுது.
நீ அப்படியே விட்டு விட்டு 10,000ங்கிறது 1,00,000 ஆயிரும்.
அதுதான்
போய் டக்குன்னு பார்த்தோம்னா பரவாயில்ல.
அதான் இந்த வாரம் பார்த்தாங்க ஆகணும். தனி நேற்று நாள் கூட எடுத்தேன்.
நீ ஒரு வாரம் லீவு போடு ஃபர்ஸ்ட்டு.
லீவ் அதான் டீச்சர்லாம் வந்தால் தான் லீவ் போடு, லீவ் போட்டு தான் என்னென்னு பார்க்கணும். உடம்பே நம்ப முடியல, எனக்கே தெரியுது. ஒரு 4 குடம் தண்ணி தூக்க முடியல. பள்ளிக்கூடத்துக்கு போனால் தண்ணி தூக்குற வேலை தான். 4 குடம் தண்ணி எடுத்ததுக்கு நேற்றுலாம் நம்ப முடியல, அழுவாச்சே வந்துருச்சு. கம்முன்னு படுத்துக்கிறது தான்.
எங்கள் அம்மா வந்து ஒரு மாதம் லீவு போடுமா அப்படின்னு சொன்னால் எங்கள் அம்மா கேட்கறதில்ல. ஏன்னா இப்போ அந்த எஸ்ஐஆர் அந்த இது போயிட்டு இருக்குல்ல, எலெக்ஷன் டியூட்டி, அதனால எங்கள் அம்மாவுடைய டீச்சர் வந்து அந்த வேலைக்கு போயிடுறாங்க. பள்ளிக்கூடத்தில் மொத்தம் 2 பேர் தான், டீச்சர் ஆயம்மா.
ஆமாம், ஆள் இல்லை.
அதனால டீச்சர் அங்கே போனதுனால அம்மாவுக்கு லீவு கிடைக்காது, லீவு தர மாட்டாங்க. ஏன்னா பள்ளிக்கூடம் 2 பேர்த்துல ஒரு ஆள் கண்டிப்பாக பார்த்தாகணும். அதனால எங்கள் அம்மாவுக்கு லீவ் இல்லைன்ட்டாங்க. ஸோ அதான் அந்த ஒர்க்கு முடிஞ்சு டீச்சர் வந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா லீவ் வாங்கிட்டு ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்க வைப்போம்.
ஒரு வாரத்துக்கு கொடுத்தா கூட போதும். உடம்பு பார்க்கத்தான், வேற ஒன்றும் கிடையாது.
பார்ப்போம். உங்களுக்கு தெரிஞ்சு ஈரோட்டில் நல்லா அந்த இடுப்பு வலிக்குதுன்னு எங்கள் அம்மா சொன்னதுனால ஆஸ்பத்திரி அங்கே என்ன அந்த டாக்டர் பேர் என்னம்மா?
நான் பார்த்தது துரைசாமி ஆஸ்பத்திரி.
ஈரோட்டில் துரைசாமி ஆஸ்பத்திரி போனோம்.
அவர் நல்லது கண்ணு
அவர் வந்துட்டு நரம்புல தான் ஏதாச்சும் ஃபால்ட்டாக இருக்கும், எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். எம்ஆர்ஐ தானே சொன்னாங்க, எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்க்கணும் அப்படின்னாங்க.
அப்படிதான் சொன்னாங்க.
மாத்திரை முழுங்குங்க, நல்லா ஆகலைன்னா எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கலாம் அப்படின்னாங்க. எங்கள் அம்மா அதுக்கப்புறம் வரவே இல்லை.
நல்லாவே ஆகலை.
ம்
அது என்ன அப்படியே கண்ணு 2 காலம் இப்படி விருத்து போயிடுது, விருத்து விருத்து போயிடுது, சுருக்கு சுருக்குன்னு குத்துது, வலியே குறையல.
ம்
நேற்று கொஞ்ச நேரம் நடக்கலான்னு நடந்தால் கால் விருத்து போய் எங்கேயாச்சும் விழுந்துருவான்னு பயம். எங்கே நம்ம இதில் போய் மாரியகுட்ட சந்தையை சனி சந்தை வழியாக வந்து வீட்டுக்கு வந்து அதுக்கே முடியல, எங்கேயும் விழுந்துருவான்னு பயமாக இருந்தது நேற்று.
ரொம்ப தூரம் நடக்காது, பக்கத்துலயே எங்கேயும் நட.
இல்லை இது கொஞ்சம் தூரம் தான் சாமி.
ம்
இந்த மாதிரி தான் எங்கள் டீச்சருக்கு இந்த வேலைக்கு தான் போகிறாங்க.
இந்த வேலைக்கு தான்.
பாவம் எல்லா டீச்சருக்கும் இந்த வேலை, யாரையும் குறை சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா இப்போல்லாம் அந்த மாதிரி டைம், இப்போல்லாம் எலெக்ஷன் டைம் இதில் கொடுத்தே ஆகணும். அவங்க அந்த வேலைக்கு போகிறாங்க, நாங்கள் குழந்தைங்களை பார்த்துக்கிறதுனால உடம்பும் பார்த்துக்கணும், உடம்பும் முடியல, குழந்தைங்களும் பார்த்துக்கணும், எல்லாம் ஒட்டுக்கா வந்து சேர்ந்துருச்சு.
சரி, அது எப்படியும் இன்னும் இந்த மாசத்துல முடிஞ்சிடும்.
பார்க்கலாங்களே.
முடிஞ்சதுன்னா நம்ம ஆஸ்பத்திரி போகலாம். இப்போதைக்கு நம்ம ஆஸ்பத்திரி போய் பார்த்துடலாமா?
அதான் போ.
ஞாயிற்றுக்கிழமைக்கு இது போகலாம்.
ஆ அதாங்க பார்க்கணும்.
ம் பாரத் ஆஸ்பத்திரி போகிற மாதிரி இருந்தால் காலையில் 7 மணிக்கே புக் பண்ணிடணும்.
ஆ புக் பண்ணிருமா?
புக் பண்ணிட்டு தான் போக முடியும்.
சரி சரி.
ஆனால் இந்த ஒரே ஒரு ப்ராடக்ட்டை வாங்கி உண்மையாலுமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. விளம்பரம்னு நினைக்க வேணாம், நீங்கள் வேறு எந்த பிராண்டில் வேணாலும் வாங்கிக்கோங்க, ஆனால் செம்ம யூஸ்ஃபுல்லு.
ஏன் யூஸ்ஃபுல்லுன்னு சொல்கிறேன்னா வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்டெல்லாம் எங்கள் அம்மா வந்து 2 மாதத்துக்கு ஒருக்கா தான் போய் சுகர் டெஸ்ட் எடுப்பாங்க. அந்த 2 மாதம் ஃபுல்லாக வந்து எனக்கு சுகர் கம்மியாக தான் இருக்குது, சுகர் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டப்பட்டதை சாப்பிடுவாங்க. இஷ்டப்பட்டதுன்னா கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஏதாச்சும் வாழைப்பழமோ இல்லை சின்னதாக ஸ்வீட்டோ அந்த மாதிரி சாப்பிட்டு சுகர் ஹைக்கு கொண்டு போயிடுவாங்க. 300, 350, 400க்குலாம் போயிடுவாங்க. இது வந்து நம்ம ஒரு 2 வாரத்துக்கு ஒருக்கா, ஒரு வாரத்துக்கு ஒருக்கா எடுக்கிறதுனால ஐயோ இவ்வளோ போயிடுச்சு இவ்வளோ போயிடுச்சுன்னு அந்த ஒரு கண்ட்ரோல்லையே இருக்காங்க. இப்போ வாழைப்பழம் சாப்பிட்றதுல அந்த மாதிரி கண்ட்ரோல்லையே இருக்கிறதுக்காக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து சுகரை கம்மி பண்ணுமோ அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாது. நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணும், அதுக்காக அதை வச்சுக்கலாம். விலை அதிகபட்சம் என்ன ஒரு 600 ரூபா 500 ரூபா அவ்வளோதான் இருக்கும். நம்ம நார்மலாக போயிட்டு ஒரு கிளினிக்கில் டெஸ்ட் எடுத்தோம்னா ஒரு லேபில் எப்படி பார்த்தாலும் ஒரு டெஸ்ட்டுக்கு 50 ரூபா 100 ரூபா கம்மி இல்லாமல் வாங்க மாட்டாங்க. ஒரு 10 டைம் எடுத்தோம்னாலே இந்த கிட்டு வாங்கிடலாம். ஸோ தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க, சும்மா வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. இது உனக்கு பயனுள்ளதாக இருக்கா?
இது ஃபைனாக தாங்க இருக்குது. நம்ம பார்க்கறனால பரவாயில்லையா இருக்குல்ல,
பார்க்கறதுனால எப்படி சர்க்கரை கண்ட்ரோலாக இருக்கா?
கண்ட்ரோலாக தான் இருக்கும். இப்போ ஏன்னா எடுக்கும் போது பார்த்தா நமக்கு நிறைய தெரியுதுல்ல, சுகர்கள் அதிகமாகிடுச்சுன்னா ஐயோ இவ்வளோ இருக்குதா இவ்வளோ தான் பயந்து எதுவுமே திங்காது இருக்கும். பாருங்களேன், பழமெல்லாம் வாங்கி வச்சேன், நல்லா தொடவே இல்லை. ஏன்னா போன வாரத்தில் பழம் அப்படிதான் ரஸ்தாளி பழம் வேணும்னு, சரி பையனுக்கு சரி வேணும் எடுத்துட்டு பழம் வீணாக போயிருமேன்னு ஒவ்வொரு பழம் தான் டெய்லியும் தின்னேன். சர்க்கரை ஒய்யின்னு ஏறி போச்சு.
நீ வாழைப்பழம் சாப்பிடாத, மாதுளம்பழம், ஆப்பிள் அது மாதிரி டெய்லியும் ஒவ்வொன்று சாப்பிடு.
அப்போ பயமாக இருக்குதுங்கன்னு எந்த பழம் திங்கிறதுக்கும் அது மெல்ல முடிய மாட்டேங்குது.
மாதுளம்பழத்துக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஜூஸாக போட்டு சர்க்கரை எதுவுமே போடாமல் வெறும் ஜூஸாக ஓட்டி விட்டு அப்படியே குடி, நல்லது உடம்புக்கு.
பாரு, இத்தா பெரிய பழத்தை காய வச்சே வீண் பண்ணிட்டு பாரு. எத்தா பெரிய பழம் இது, ஒரு பழம் 20 30 ரூபா வரும்.
அது ஆமாம், அழகா நீ மிக்சியில் போட்டு ஒரு சுற்று நல்லா சுற்றி அப்படியே குடிக்கலாம்.
நான் அதுக்கு தான் இதுக்கே தான் பயந்து இதே பண்ணுறது இல்லை.
சர்க்கரை போட்டாதான் உனக்கு பிரச்சனை, சர்க்கரை போடாமல் குடிக்கலாம். சரி வா டெஸ்ட் எடுத்து பார்ப்போம்.
ஏன்னா உடம்புல பயங்கர பிரச்சனை, சர்க்கரை ஏறிச்சுனா எரியுது, ஒன்று கால் வலி, கை வலி, இல்லை பல்லு வலி, ஏதோ ஒரு வலி என் உடம்புல இருந்தே இருக்குது. அதை போன எந்த பழமும் நீங்களும் முடிவு பண்ணிட்டேன். வெறும் பொறி எடுத்து தின்னுட்டு இருக்கிறேன்.
அழுத்தி பிடிச்சிக்கோமா. மா வலிக்காதுமா, வலிக்கலையில.
பரவாயில்ல, வலிக்கல வலிக்கல
ஸோ சிம்பிள் தான் அம்மா, போதுமா, ரொம்ப அழுத்தாதம்மா,
வலிக்கல வலிக்கல.
அவ்வளோதான். ஸோ மம்மியோடைய சுகர் டெஸ்ட் என்னன்னு பார்த்துருவோம். எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிற?
தெரியல கண்ணு, அன்னைக்கு வந்து 285 இருந்தது கண்ணு.
பரவாயில்ல, கை கொடு.
ஏசமியே
வெரி குட். 166.
அப்பா ஈஸ்வரா முருகா கடவுள் அங்காள பரமேஸ்வரி எங்கள் காக்கு தெய்வமே, பரவாயில்ல.
ம்
ஏன்னா பழம் அதான் அன்னைக்கு பழம் தின்னு தான் ஏறி போச்சாட்டு இருக்குது. டெய்லி ஒரு பழம் தின்னு தான் இந்த வாரம் பழமே கையில் தொழிலிறேன்னு
ம் ஓகே, இதே மாதிரியே கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல.
அப்படியே கொண்டு வரணுன்றவன். டீயே நான் குடிக்கிற டீ பார்த்தீங்கன்னா சர்க்கரையே இருக்காது. பேருக்கு சர்க்கரைன்னு கொஞ்சம் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். தொவுரா இருக்குமேனு கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
ஸோ மம்மிக்கு பார்த்தாச்சு, இப்போ எனக்கு பார்ப்போம். எனக்கு வந்து 106.
எனக்கு 106மா.
106ஆ? Thank you. நீ தான் டீ கூட, ஒரு டீ கூட குடிக்க மாட்டேங்கிறிய.
அப்படிதான் இருக்கணும்.
சரி கண்ணு, நம்ம சுகருக்கு போய் குறைஞ்சிடக்கூடாது.
அதெல்லாம் லோ சுகர்லாம் ஆகாது.
அதான் அதுவும் பார்த்துக்கா.
80ல இருந்து 140 வரைக்கும் இருக்கலாம்.
ஆ, உடம்பு பார்த்துக்கா. நோ சுகர் வந்தாலும் வம்பு.
அப்படிலாம் இல்லம்மா, ஏமா நீ வேற.
யார் சொல்றது? யார் சொல்றது? நோ சுகர் வரக்கூடாது.
சமையல் ஆரம்பிச்சிட்டியாம்மா?
ஆரம்பிக்கிறேன். உனக்கு ஒரு முருங்கைக்காய் வைக்கிட்டா?
எனக்கு வேணாம்மா, இங்க முருங்கை இருக்கு, வாங்கினதே அப்படியே தான் கிடக்குது.
ஆ? நான் ஒரு முருங்கைக்காய், 2 கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸு, இந்த மாதிரி எல்லாம் சத்தான காயாக போட்டு தான் குழம்பு வைக்கிறேன்.
சந்தையில் வாங்கினது. கல்யாண வீட்டு பருப்பு குழம்பு.
இல்லை, நம்ம வீட்டு பருப்பு குழம்பு. இப்போ குழம்பு வச்சுக்கலாம். பருப்பு வேவிச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து குழம்பு தேவையானது காயெல்லாம் எடுத்து வச்சுக்கேன். நான் இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு முருங்கைக்காய், 2 கத்திரிக்காய், பீன்ஸ் 5-6, 2 கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு கூட்டாக ஒரு சாம்பார் தான் வைக்க போகிறேன் இன்னைக்கு. பருப்பு சாம்பார். வணக்கிக்குவோம். காயை நல்லா வணக்கலாம். வணக்கி குழம்பு வச்சு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முதல்ல வந்து பருப்பு வேவிச்சு கடைஞ்சி அப்படியே அள்ளி போட்டு சாம்பார் வைப்பாங்க. அந்த ருசி ஒரு மாதிரி இருக்கும். இப்படி வணக்கிட்டு வச்சோம்னா இது ஒரு ருசி நல்லாயிருக்கும். நான் எப்போ வச்சாலுமே சாம்பார் இப்படி தான் வைப்பேன். அதே மாதிரி தான் ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வரீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, நான் வைக்கிற சாம்பார் எப்படின்னு சொல்லுவீங்க. கொஞ்சம் கருவேப்பிலை பருப்பு பண்ணி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் அரிச்சு வச்ச காயெல்லாம் அள்ளி போட்டு. ஏன்னா காய் தனித்தனியாக நம்ம சாப்பிட்றதுக்கு சலுப்படுவோம். பழகி சாப்பிட்றது கேரட்டு இதெல்லாம் இப்படி சாம்பார் கூடையெல்லாம் போட்டு வச்சுட்டோம்னா இந்த சத்தாக இருக்கிறது நமக்கு கிடைக்குமில்ல, எல்லா காய் சத்தும் கிடைக்கும். அதனால இப்படி ஏதோ ஒரு வாட்டி சாம்பார் எல்லா காய் போடுவேன். அன்றைக்கி போன வாரம் பாருங்க, எல்லா காயும் போட்டு ஒரு கூட்டாக குழம்பு வச்சேன். இந்த மாதிரி செஞ்சிருவேன். போன வெள்ளிக்கிழமை தான் வச்சேன்.
இப்போ இந்த வீட்டில் குழந்தைங்களாம் வந்து இந்த மாதிரி காய்கறியே சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம், அதுக்கு இந்த மாதிரி எல்லாம் போட்டு செஞ்சு
அதுல என்னம்மா பண்ணணும்? இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு சாட்டை குச்சியை வாங்கி உட்கார வச்சு சாப்பிடு சாப்பிடு மிரட்டி சாப்பிட வைங்க. அப்படி என்ன காய்கறி சாப்பிடாத குழந்தைங்க? ஏமா
நம்ம வீட்லயும் பாப்பா இருக்கிறா, அவளுக்கும் அதுதான் அதான் சொல்லி வைக்கிறான்.
ஆமா, மிரட்டி மிரட்டி சாப்பிட வைக்கணும்ல.
இப்ப ஏன் எதுவுமே திங்கல, தூ தூ துப்புறாளாமா தெரிஞ்சுக்கா.
குழந்தைங்களா இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா போய் உங்க அம்மா கிட்ட அம்மா அம்மா காய்கறி கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
குழந்தைங்க காய்கறி எல்லாம் பிடிக்காது, அவங்களுக்கு பிடிச்சது தீனி ஆயிட்டு இந்த மாதிரி தான். காய்கறி பிடிக்கலாம், அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு சீவி விட்டு ஏதோ மாவில் போட்டு ஒரு பலகாரம் மாட்டம் செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குவாங்க.
குழந்தைங்களை ஏமாத்தி சாப்பிட வைக்கணும்.
ஏமாத்துறதுக்கு அந்த மாதிரி டெக்னிக் பண்ணாதான் சாப்பிடுவாங்க. குழம்பு கூட திங்க மாட்டாங்க. பொரியலுக்கு வாழைத்தண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து நம்ம கட் பண்ணி நாருக்கிறதே பெரியது. அது செஞ்சிட்டோம்னா டேஸ்ட்டே செமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லது வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாம் சாப்பிடணும் உடம்புக்கு நல்லது.
சிறுநீரகத்துக்கு நல்லது, கல் அந்த மாதிரிலாம் இருந்தா கரைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆம்பளைங்களுக்கு மெயினாக. ஆமாம், கரைச்சிரும். அதுதான் மெயினாக ஆம்பளைங்களாம் மெயினாக அது சாப்பிடணும்.
ஆம்பளைங்கன்னு இல்லை, யாரா இருந்தாலும் சாப்பிடணும்.
இந்த கல் இதுக்கெல்லாம் ஏற்கனவே கல் பிரச்சனை. நல்லா வணங்கிடுச்சு. இப்போ சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இந்த வீட்டு மிளகா தூள் இதெல்லாம் போடாதீங்க. சாம்பார் பருப்பு குழம்பு மட்டும் சாம்பார் தூள் போடுங்க. ஒரு பச்சை மிளகா சேர்ந்ததுன்னா ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணி சாம்பார் தூள் போட்டு வைங்க, சூப்பராக இருக்கும். என்ன மல்லி போட்டு நம்ம வீட்டு மிளகாத்தூள்லாம் ஒரு சாம்பார் வச்சுக்கிறது நல்லா இருக்காது. ஒரு செலவு நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், சாம்பாருக்கு மட்டும் சாம்பார் தூள் வாங்கி வச்சுக்காங்க.
1 2 3.
போதும். ஏன்னா பச்சை மிளகா 3 போட்டுருக்குறேங்கண்ணே, போதும். ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். முழுசாக கலந்தா 2 ஸ்பூனு. ஏன்னா பச்சை மிளகா 3 பச்சை மிளகா பெருசாக நான் கட் பண்ணி போட்டுருக்கிறேன். பருப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். காய் வேகும். பருப்பு கடைஞ்சி ஊற்றணும். அதுக்குள்ளே தீஞ்சு போயிருமேனு இது ஊற்றுறேன். இது வேகட்டுங்க. அப்புறம் வந்து நான் பருப்பு கடைஞ்சி எடுத்து ஊற்றிக்கிறேன்.
வாழைத்தண்டை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக அறுத்து சின்ன சின்னதாக அரிச்சு எடுத்துக்கலாம். இங்கே ஸோ அப்படியே சன்ன சன்னமாக அறுத்துக்கலாம். போதுமாம்மா இந்த மொத்தம்?
ஆ போதுங்கண்ணே.
நல்லா குட்டி குட்டியாக கட்டம் கட்டமாக அழகாக அறுத்தாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் அறுத்துட்டு பார்ப்போம்.
பனிக்குட்டி இது பருப்பு வேகும். பருப்பு கடைஞ்சி எடுத்து ஊற்றிட்டு புளியை அதையே ஊற்றினா வேகும். இத்தினோண்டு புளி தனியாக சுடு தண்ணியை பருப்பு தண்ணி ஊற வச்சுருக்கிறேன். இது கடைஞ்சி ஊற்றி.
எதுக்கு பல்லு விளக்க போறியா குச்சியில்?
இல்லை, நார் எடுக்க போகிறேன்.
நார்.
குச்சியில் சுற்றினா நார் வரும்.
இந்த நார் எடுக்காமல் சமைச்சா நல்லா இருக்காதா?
நார் நாராக வருதுங்க, சாப்பிட முடியாது.
ம்.
நார் எடுத்து சாப்பிட்டா தான் வாய்க்கு டிஸ்டர்ப்லாம் நல்லாயிருக்கும். இங்கே நாரே காணும். நார் கம்மியாக தான் இருக்க மாட்டேங்குது. நார் ஒன்று நிறைய வரும். இல்லை இந்த தண்டில் பரவாயில்ல, ஒவ்வொரு நார் நிறையா வரும். உனக்கு அறுக்கும் போது நார் மாதிரி வரல எதுவும் அப்படின்னு நார் கம்மியாக தான் இருக்குது.
வரல வரல.
இருக்கும். வாழைத்தண்டு பாருங்க. ஃபஸ்ட்டே தண்ணி நான் வாழைத்தண்டு கட் பண்ணும்போதே தண்ணி ஒரு சொம்பு வச்சு கொலை வச்சுட்டு கொதிச்சுட்டு இருந்து இப்போ கட் பண்ணி நல்லா கழுவி போட்டேன். ஒரு எனக்கு தண்ணி கொதிக்கிறனால ஒரு விசில் விட்டோம்னா போதும். இதை வச்சு தாளிப்பு போட்டு பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் சேர்த்துங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த கிட்னி பிரச்சனைக்கெல்லாம் இந்த கல் இதெல்லாம் கரைஞ்சி போயிடும். அது இந்த ஆம்பளைங்களுக்கெல்லாம் மெயினாக கொடுங்க. ஆம்பளைங்க பொம்பளைங்க தண்டுங்கிறது எல்லாமே சாப்பிடலாம். இது வந்து நீர் சத்துது. நீர் நமக்கு நல்லா குறைய குறைய உடம்பு வெயிட்டு நமக்கு குறையும். அதனால தான் நான் சேர்த்துக்கிறது. இப்போ வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டுக்குவோம்.
உப்பு, மஞ்சத்தூள்.
கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள்.
வேக விட்டு ஒரு விசில் விட்டு தண்ணி வடிக்கிட்டு தாளிச்சுப்பாங்க.
பாருங்க எப்படி பள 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 பளன்னு மஞ்சள் கலர்ல வேக வச்சிட்டேம்மா.
அதான் பாரு. ஆமாம், நல்லா வெந்துருச்சு கண்ணு.
பார்க்கவே செம்மையா இருக்கு. என்னம்மா வணக்க போறியா?
ஆமாம் கண்ணு, வணக்கிறேன். அதுக்குள்ளே குழம்பு ரெடியாச்சு. கொஞ்சோண்டு வடகம் போட்டு தாளிச்சு எடுத்து ஊற்றிட்டு வாழைத்தண்டு தாளிச்சு விட்டு வீடு வலிக்கிறேன். டைம் ஆயிடுச்சு. படப்படன்னு செஞ்சேன். வடகம் கொஞ்சம் எடுத்து வடகம் கருவேப்பிலை குழம்பு தாளிக்கிறதுக்கு. சாம்பார் ரெடி. நம்ம வீட்டில் மணக்க மணக்க சாம்பார். ஓகே, இப்போ வடகம் தாளி. வெங்காயம் ஒரு 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சு ஒரு தக்காளியும் போட்டுக்கணும். இது வந்து கறி மசாலா தூள் போட்டுக்காங்க, நல்லாயிருக்கும், வாசமாக நல்லாயிருக்கும். கறி மசாலா தூள் போட்டு செஞ்சோம்னா பிரமாதமாக இருக்கும். தேங்காய் போட மாட்டேன். நீங்கள் தேங்காய் வேணால் தேங்காய் திருவி போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்க, சீக்கிரம் வெங்காயம் வதங்கிறதுக்கோசரம். ஏன்னா அதுலேயும் உப்பு போட்டுக்கிறேன், அதனால் உப்பு நிறையா போடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். ஏன்னா உப்பு நிறையா போட்டோம்னா கக்கிக்கும், சாப்பிட முடியாது போயிடும். இப்போ வேவிச்சு தண்ணி எடுத்துனா வாழைத்தண்டு போட்டுக்கணும். காரத்துக்கு கொஞ்சம் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, மிளகாத்தூள் கொஞ்சம் காரத்துக்கு தான் போதும், அவ்வளோதான் இதுக்கு மசாலா. நல்லா கலரி விட்டு கொஞ்சம் இந்த பச்சை வாசம் போகிற மாதிரி மூடி வச்சு அடுப்பு அமைச்சுன்னா வேலை முடிஞ்சுது. நீங்கள் தேங்காய் வேணால் தேங்காய் இருந்தால் தேங்காய் திருவி போட்டுக்காங்க. தேங்காய் இருக்குது, தேங்காய் ஊர் போட்ட விலைக்கு விற்கிறனால தேங்காய் இதுக்கு சேர்த்துல.
இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனை தட்டாமல் இருந்தால் தட்டிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.